ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ராகு கேது பெயர்ச்சி. ஆனால் கணிக்க முடியாத ராகு இந்த இடத்துல இருக்கிறாங்க, அவர் என்ன வேலை செய்ய போறாருன்னு தெரியலையே அப்படின்னு கணிக்க முடியாத ஒரு விஷயம் சப்ஜெக்ட் இருக்குன்னா அது அந்த ராகு கேது தான். ராகு கேது ஒன்பது ஆதித்யாதி நவகிரகங்களிலே மிக ஒரு வலிமையான கிரகம், பவர்ஃபுல் பிளானட்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா கேது தான் ஃபர்ஸ்ட். கேது தான் ரொம்ப பவர் அதிகம். ராகு கூட ஆசையை தூண்டி விட்டுடுவார், தர தரன்னு இழுத்து வந்து மேலே விட்டுடுவார், அப்புறம் அப்படியே மொத்தமாக தள்ளி விட்டுவார், அதில் பாதாளத்தை வந்து விழுந்துடணும். சாதாரணமாக ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்க, படிப்படியாக முன்னுக்கு வந்து முன்னுக்கு வந்து கிட்ட கடைசியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி இரநூறு கோடி லெவலில் ஒரு அப்புறம் ஃபண்டு டிமாண்ட்னு மொத்தமாக போய் மாட்டின்னு உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம எத்தனையோ அடையாளங்கள் சொல்ல முடியும். சினிமா துறையில் சொல்லலாம். சாதாரணமாக ஒருத்தர் இருப்பார், கட கட கடன்னு வளர்ந்து வந்திருப்பார், வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டார், தேவையில்லாத வம்பு வழக்கில் போய் மாட்டிப்பார். இந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளினாலே குடும்ப பிரிவுகள், விரிசல்கள் ஏற்படுது. ஏன் எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சன்னியாசிகள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாகட்டும், ஒரு பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க தொழில் அதிபர்களாகட்டும், அல்லது விவசாய பெருமக்களாகட்டும், சாகா சாதாரண சக மனிதர்களாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், நான் ஒன்றும் இல்லை சாமி, சாதாரணமாக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன், பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் வேலை செய்யக்கூடிய ஒருவனை அந்த இடத்துக்கே பாஞ்சு பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளி ஆக்கி ஆக்கக்கூடிய திறமை, வல்லமை, சக்தி இந்த ராகு கேதுக்கு இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சி வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நாலு மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட். மார்ச் இருபத்தொம்போது சனி பெயர்ச்சி, மே பதினொன்று குரு பெயர்ச்சி. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை காட்டிலும் நாளைக்கு காலையில் என் கஷ்டம் தீரணும்னா அதுக்கு ராகு கேது தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அவங்க தான் டாக்டர், அவங்க தான் சாமி மருத்துவர். நினைச்ச மாத்திரத்தில் ஒரு மனிதனை உயர்த்தி கொண்டு வரக்கூடிய ஒரு பேர் ஆற்றல். நான் தான் நிறைய அடையாளங்கள் சொல்லியிருக்கேன். சினிமா துறையில் சொல்லியிருக்கிறேன், அரசியல் துறையில் சொல்லியிருக்கேன், அரசியல் நண்பர்கள் சொல்லியிருக்கிறேன், தொழில் துறையில் சொல்லியிருக்கிறேன். எல்லா உயர்வுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று நடைபெறுகிறது. அப்போ உங்கள் ராசிக்கு அந்த ராகு பகவான் எத்தனாவது பாவமாக அமைகிறார், உங்களுக்கு என்னெல்லாம் மாற்றம் நடக்கப் போகுது அப்படிங்கிற ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, நீங்கள் அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி இந்த ராகு கேது பெயர்ச்சி. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, விருச்சக ராசிக்கு இப்போ தான் இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களுக்கு, குறிப்பாக அனுஷம் கேட்டை போன்ற நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல நல்ல தொழில் வாய்ப்புகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கும். இப்போ விருச்சக ராசிக்கு என்ன பயம்? எட்டில் போய் குரு மறைஞ்சுக்கிட்டார். எனக்கு இரண்டு அஞ்சு கூடிய சுபராக வரக்கூடிய குரு பகவான் எட்டில் போய் மறைவு. நல்ல நேரம் ஆரம்பிக்கின்றது. பிஸ்னஸ் சிறப்பாக இருக்க போகுது. நீங்கள் எந்த business, any business world wide எந்த பிஸ்னஸ் செய்பவராக இருந்தாலும் விருச்சக ராசியை பொறுத்தவரையில் இந்த ராகு கேது பெயர்ச்சி அருமை. இந்த ராகு கேது பெயர்ச்சி விருச்சக ராசிக்கு கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு சதவிகிதம் நன்மையை செய்ய போகிறது. இந்த ராகு கேது பெயர்ச்சியால் ஒரு பெரிய யுத்தம், ஒரு பெரிய கலகம் உருவாகிற மாதிரி உருவாகி, அதே போல் பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் அவங்களுக்கு ஒரு ஃபண்டு டிமாண்ட், ஒரு பெரிய பண பிரச்சனையில் போய் அவங்க மாட்டிக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி பண தேவைகள், ஃபண்டு டிமாண்டு போன விஷயங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி நேயர்களே. இந்த ராகு கேது பயிற்சி உங்கள் கஷ்டங்களை எல்லாம் விலக்கி தரும். ஃபண்டு ஃப்ளோ இருக்கும், டிரான்சாக்ஷன் சூப்பராக இருக்க போது, கையில் காசு பணம் ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும், பண தட்டுப்பாடுகள் குறையும். எப்பயும் உங்கள் டேபிளில் ஒரு பல கோடி ரூபாய் டிரான்சாக்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட போகுது. வேலை செய்பவராக நீங்கள் இருந்தாலும், ஜாபுக்கு போகக்கூடியவங்களாக இருந்தாலும், பகைவர்களால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் இருக்குமே ஆனால் அந்த துன்பங்கள் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது விருச்சக ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். இந்த ராகு கேது பயிற்சி எல்லா வகையிலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நாலு பத்தா ராகு கேதுவும் அமைகிறார்கள். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவால் தொடர்பு எந்த விதமான தொந்தரவும் இல்லை. அதே சமயத்தில் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவுக்கு குருவுடைய தொடர்பு, இதெல்லாம் ஒரு நல்ல யோகம், நல்ல அதிர்ஷ்டமாக உங்களுக்கு அமையப் போகிறது என்பதை சொல்லிக்கொண்டு இந்த ராகு கேது பயிற்சி விருச்சக ராசிக்கு நன்மையை செய்யும் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.